திரு பொன் வில்சன் இன்னொன்னையும் குறிப்பிட்டிருக்காரு, தமிழக மக்களுக்கான தலையாய அரசியல் கட்சியாக தமிழ்நாட்டில் வலம் வருவோம்னு சொல்றார்.
தமிழக வெற்றி கழகம், நீங்கள் எடுத்தோட தலைப்பு நச்சுன்னு கொடுத்துருக்கீங்க, மாற்று கட்சியா அல்லது மற்றும் ஒரு கட்சியா? நம்முடைய அனுபவத்தில் வருகின்ற தேர்தலை பொறுத்தவரை சட்டமன்ற தேர்தலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை நாங்கள் சந்திக்கலைன்னு அவர் சொல்லிட்டார் பிப்ரவரியில் கட்சி ஆரம்பிக்கும் போதே. இந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மாற்று கட்சியாக இருக்க மாட்டாங்க, மற்றும் ஒரு கட்சியாகத்தான் இருப்பார்கள். எதிர்காலத்தில் அது எப்படி மாறுதுன்னு நம்ம சொல்ல முடியாது. மாற்று கட்சியாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதான். யாருடைய ஓட்டை அவர்கள் எடுப்பார்கள் அப்படின்னு கேட்டால் அவங்க இன்னும் கொள்கையே சொல்லலையே. தேசிய கட்சிகளுக்கு எதிராக நிற்கப் போகிறார்களா, அல்லது மாநிலத்தில் இருக்கிற பிரதான திராவிட கட்சிகளுக்கு எதிராக இருக்க போகிறாங்களா, இல்லை ஆளுகின்ற திராவிட கட்சிக்கு எதிராக இருக்க போகிறாங்க?
மதச்சார்பின்மை, சமூக நீதிங்கிறதெல்லாம் அங்கங்க கோடிட்டு காமிச்சிருக்காங்களே,
அதெல்லாம் டிப்ளமேட்டிக் வேர்ட்ஸ் தான் அது. அதாவது நீங்கள் வந்து மக்களுக்குரிய பெரிய பிரச்சனை, இன்றைக்கி இருக்கிற பிரச்சனையில் எது தேவையான பிரச்சனை, எது தலையாய பிரச்சனை, அந்த பிரச்சனை எந்த பிரச்சனையும் என் கையில் எடுத்துருக்கிறீங்க அப்படின்றதான். இப்போது திமுக ஆரம்பிக்கும் போது தனிநாடு கொள்கை முதல்ல இருந்தது, அதுக்கப்புறம் வந்து அதை கைவிட்டாங்க, திராவிட நாடை கைவிட்டாங்க. பிறகு இந்திய எதிர்ப்பு கொள்கை, அதுக்கடுத்து வந்து பெண் உரிமை, சமூக நீதி, அந்த நேரத்தில் இதெல்லாம் இல்லாமல் இருந்ததால் அதை கையில் எடுத்தாங்க அந்த நேரத்தில் அப்படின்ற மாதிரி. இப்போ பிஜேபி எடுத்திங்கன்னா இப்போ இந்துத்துவா கொள்கை அப்படின்னு அவங்க ஒரு சித்தாந்தத்தை கையில் வச்சுருக்கிறாங்க. அது போல் வந்து எந்த சித்தாந்தம், இப்போ காங்கிரஸ் எடுத்திங்கன்னா விடுதலை, நம்ம விடுதலை பெறுவதற்காக அப்படின்ற சித்தாந்தம். அதே மாதிரி சமூக நல்லிணக்கன்றதுக்காக அவங்க வந்து எப்படின்னா மத நல்லிணக்கம் அப்படின்ற மாதிரி ஒரு சித்தாந்தம். அது போல் எந்த ஒரு சித்தாந்தம் அப்படின்றது இது வரைக்கும் தெரியல. இப்போ நீங்கள் பிப்ரவரி ரெண்டாம் தேதி அவர் கட்சி ஆரம்பித்தார். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து கொடியை ஏற்றினார், கொடியை அறிமுகப்படுத்தினார். அப்பையும் எந்த கொள்கைகளையும் சொல்ல, கொடியோட பின்னணியை கூட சொல்லலை. அந்த கொடியில் இருக்கிற நிறமோ சின்னமோ அதை அதை பற்றி மாநாட்டில் சொல்கிறேன் அப்படின்றது அதே ஒரு தயக்கம்தான் அப்படின்றது நான் பார்க்குறேன்.
அதை மாநாட்டில் சொல்றேன்ட்டார்.
அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ மாநாடு அடுத்தது. இப்போ என்னென்னா இவர்கள் யாருடைய கட்சி இது வாக்கு வந்து செதறும் அப்படின்னா எந்த வாக்கும் செதற வாய்ப்பு கிடையாது. அதாவது இவர்கள் வந்து யாருடைய வெற்றியையோ தடுப்பார்கள், இல்லைன்னா யாருடைய தோல்வியையோ வந்து இன்னும் உக்கிரமாக்குவார்கள். இப்படி தான் இவங்களோட ஓட்டு சிதறல்கள் இருக்குது இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு. இன்றைக்கி இருக்கிற நிலைமைக்கு எடுத்திங்கன்னா, ஏன்னா கடந்த காலம் நம்ம அனுபவத்தை பார்த்தோன்னா புரட்சித்தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு விஜயகாந்துக்கு பிறகு வேறு யாரும் பெருசாக வந்து அந்த அளவுக்கு சோபிக்கலை. அதாவது திரை உலகத்துலேருந்து வந்தவங்க.
இப்போ கடந்த காலத்தில் கமல்ஹாசன் வந்தார், மக்கள் நீதி மய்யம். அப்போ வந்து மக்கள் நீதி வந்தபோது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலை சந்தித்தார். அந்த தேர்தலில் அவங்க வாங்கின ஓட்டு வந்து பதினாறு லட்சம் ஓட்டு, மூணு புள்ளி நாலு ரெண்டு. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை சந்தித்தார். அந்த தேர்தலில் அவங்க சந்தித்தது பன்னெண்டு லட்சம் ஓட்டு வாங்கினாங்க, ரெண்டு புள்ளி சில்லற பன்னெண்டு லட்சம் ஓட்டு தான் வந்துச்சு. இப்போ மூன்றாவது தடவை வந்து அவர் ஒரு பக்கம் போய் நின்றுட்டார், அவ்வளோதான். இப்போ ஆ இப்போ ஓட்டு வந்து செதறும், இல்லைன்னா ஓட்டு பெருவாரியாக வரும்னா ஒரு மிகப்பெரிய புரட்சி இருந்திருக்கணும், மிகப்பெரிய தேவை இருந்திருக்கணும், இல்லைன்னா மிகப்பெரிய வெற்றிடம் இருந்திருக்கணும்.
போட்டியேட இல்லை.
அந்த மாதிரி மிகப்பெரிய வெற்றிடமோ இந்த நேரத்தில் வந்து எந்த கட்சியிலையுமே எங்கேயுமே இல்லை,
இப்போ மாற்றத்தை கொடுப்பதற்கான மற்றும் ஒரு கட்சி தேவை என்கிற நிலை இங்கே இல்லைங்கிறீங்க.
நிலை இல்லை. பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுப்பதற்கான கட்சிக்கு நிலை வந்து இங்கே இல்லை. மற்றும் ஒரு கட்சி வருவது தடை இல்லை அப்படின்றா. அது நீங்கள் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கட்சியாக வருவீர்களா அப்படின்னா, இப்போ நீங்கள் இது இப்போ தடைகளை தகர்த்தெறிந்து கொடிகளை உயர்த்தி கொள்கை தீபம் ஏந்தி இதெல்லாம் வந்து நம்ம வசனத்தில் தான் படிக்கிறோம். ஆனால் இதே மாதிரி தான் கொடியை அறிமுகப்படுத்தும் போது ஒரு பாடல், அந்த பாடலில் அவர் சொன்ன வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா தமிழன் கொடி பறக்கிறது. அப்போ வெறும் தமிழர்களுக்காக பாடுபட போகிறார்களா, திராவிட சித்தாந்தத்தை எடுத்து நிற்க போகிறாரா?
தமிழ்நாட்டில் தமிழன் கொடி பறக்குன்னு சொல்றதுல ஒன்றும் தப்பு இல்லையே, சரிதானே?
அதுதான் சொல்றேன் நான், தமிழன் கொடி பறக்கிறது அப்படின் போது அதை வார்த்தையிலேருந்து எடுக்கிறோம். அதே மாதிரி மக்களோட தொப்புள் கொடியில் முளைச்ச கொடியும் பறக்குது. இப்போ தொப்புள் கொடி உறவுன்னு நம்ம சொல்லுவது இலங்கை தமிழர்கள் தான் சொல்லுவோம். அப்போ குறிப்பாக தமிழர்கள், இலங்கை தமிழர்கள், ஆமாம், வாகை மலர் எல்லாம்.
இல்லை, மக்களோட உணர்வோட தொடர்பு படுத்தி சொல்கிறாங்க. அப்படி
அப்போது அதற்குரிய சித்தாந்தத்தை நீங்கள் வெளிப்படுத்தணும். அப்போது திராவிட சித்தாந்தமும் எங்களுக்கு தேவையில்லை, தேசிய சித்தாந்தமும் தேவையில்லை, வெறும் தமிழர் சித்தாந்தம் அப்படின்ற கொள்கையில் நீங்கள் வரீங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் இப்போ இந்த விஷயங்கள்லாம் என்னென்னா அவர் பேசுனதான் தெரியும். இது மட்டும் இல்லை, இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம நம்ம இப்போ ராமசுப்ரமணியம் அழகாக சொன்னார், பிரச்சனைகள் அடிப்படையில் நீங்கள் என்ன பேச போறீங்க? இன்றைக்கு கொழுந்து விட்டுக்குரிய பிரச்சனை தா ஜாதி வாரி கணக்கெடு, அதில் என்ன செய்ய போறீங்க? அதே மாதிரி இடபிள்யூஎஸ் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு அப்படின்றது, அதற்கு உங்கள் கொள்கை என்ன? ஒரே நாடு ஒரே தேர்தல் உங்கள் கொள்கை என்ன? காஷ்மீர் ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீக்கப்பட்டது, உங்கள் கொள்கை என்ன? புதிய கொள்கை கொள்கை நாடு முழுவதும் கொண்டு வரப்படுகிறது. தமிழ்நாட்டில் எஸ்சிபின்னு ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி நம்ம தனியாக நீதிபதி முருகேசன் தலைமையில் அமைச்சு அதை கொண்டு வரோம். அப்போ இதில் உங்களுடைய கொள்கை என்ன? முத்தலாக் சட்டத்தில் சிறுபான்மை பாதுகாப்பு உங்கள் கொள்கை என்ன? வக்பு வாரிய போர்டு சட்ட திருத்தம் உங்கள் கொள்கை என்ன? பொது சிவில் சட்டம் உங்கள் கொள்கை என்ன? மதுவிலக்கு உங்கள் கொள்கை என்ன? நீட்டு உங்கள் கொள்கை என்ன? இப்படி எல்லாத்துலேயும் நம்ம வந்து கேட்டே இருக்கோம். சிஏ மட்டும் ஒரு ஒரு அறிக்கை கொடுத்தாரு, சிஏக்கு மட்டும் வந்து தேவையில்லை அப்படின்றது ஒரு அறிக்கையை கொடுத்தார்.
நீட்டுக்கு அனிதா வீட்டுக்கு வரைக்கும் போயிட்டு வந்தார்ல,
அதில் கூட டீட்டெயிலாக இல்லை, இந்த சிஏ எதற்கு தேவையில்லைன்ற விளக்கங்கள் பெருசாக இல்லை, இது நம்ம நாட்டுக்கு அவசியம் இல்லை, அவ்வளோதான்.
ஏற்கல எதிர்ப்பை பதிவு பண்ணிட்டார்ல.
அதனால் இந்த மாதிரி தலையாய பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதற்கு என்ன போராட்டங்கள், இதற்கு என்ன ஆர்ப்பாட்டங்கள், உழைப்பு எக்கச்சக்கமாக தேவைப்படுது இன்னைக்கு இன்றைக்கு. ஏன்னா நம்ம கடந்த காலங்களில் பார்த்தோம். நம்ம இப்போ சீமான் சொன்னார், சீமான் வந்து பத்து புள்ளி ரெண்டு ரெண்டு எடுக்கிறதுக்கே இவ்வளவு காலம் ஆகிறது. அவ்வளவு முழு நேர அரசியலே தனது உழைப்பாக கொண்டு இருக்கிறவருக்கு அப்படி நம்ம பார்க்குறோம். அதனால் இப்போ வந்து விஜய் வருகிறார்னா வரட்டும், நம்ம வரவேற்கிறோம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் தயக்கம்ன்றது எள்ளளவும் இருக்கக்கூடாது. ஏனென்றால் நான் மாநாட்டில் சொல்கிறேன், அதுக்கு அடுத்து சொல்கிறேன்னா அது வரைக்கும் மக்களுடைய பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும்.
தயக்கம் கட்சி தொடங்குற வரைக்கும் தான். தொடங்கியாச்சு, அப்புறம் அதை நோக்கி போயிட்டு இருக்காங்கல்ல, மாநாட்டுக்கான ஆயத்த பணிகள் இருக்குது, கொள்கை விளக்கத்தை அங்கே பிரகடனப்படுத்த போகிறாங்க. என்ன தயக்கம் இருக்குது?
இல்லை, இந்த மாநாட்டிலே சரி, மாநாட்டை குறித்து ஒன்று நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்களா, இல்லை இருபத்தி ஓரு கேள்விகள் கேட்டாங்கன்னு சொன்னீங்க, அது விமர்சனமாக வரவேற்பா? அதை குறித்து தலைமை தெளிவாக சொல்லிச்சா? சொல்லலை. சரி, இப்போ என்ன செய்திருக்காங்கன்னா முப்பத்தி ஓரு நிபந்தனைகள் விதிக்கலை, முப்பத்தி ஓரு ஆலோசனைகள் அறிவுரைகள் சொல்லியிருக்காங்க. இது வழக்கமாக எல்லாருக்கும் சொல்றது. இந்த முப்பத்தி ஓரு விஷயங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம டிஎஸ்பி சுரேஷ் தான் அனுமதி கொடுக்குறாரு. அங்கே கொடுத்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் மனு கொடுக்கும்போது இருபத்தெட்டாம் தேதி மனு கொடுத்தீங்க, மனு கொடுக்கும்போது ஒன்றரை லட்சம் பேர் வருவார்கள் கொடுத்தீங்க. நாங்கள் இருபத்தோரு கேள்வி கேட்டோம். அந்த கேள்வியில் ஒரு கேள்வி வருது, பிரிஸ்கிரைப்டாக சொல்லுங்கன்னு. இதில் என்ன பதில் சொல்லியிருக்கீங்கன்னா ஐம்பதாயிரம் பேர் வருவார்கள் சொல்லியிருக்கீங்க. அப்போ அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் முரண்பாடு இருக்குது, அதை கவனிச்சுக்கோங்க. அவங்க ஒன்றும் நிபந்தனை இல்லை, கவனிச்சுக்கோங்க. இன்னொன்று சொல்கிறாங்க, ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் வாகன எண்ணிக்கை அதில் ஃபில்அப் பண்ணியிருக்கீங்க.
மணிகண்டன் ஏதோ சொல்ல வர்றீங்க, முடிச்சிடட்டும்.
இந்த வாகனங்களின் பிரகாரம் பார்த்தா அதிகபட்சமாக இருபதாயிரம் பேர் தான் வர முடியும் அந்த வாகனங்களில். இதை சொல்கிறாங்க.
சரி, பேசுவோம்.
அடுத்தது என்ன சொல்கிறாரு, அந்த இடத்துல ஆறு கிணறுகள் இருக்குது, அது பால்பட்ட கிணறுகள் இருக்கலாம், அதை வந்து உடனே மூடணும், ஏன்னா அது தற்காப்பு நடவடிக்கை. அதே மாதிரி பாஸ் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க, அதே மாதிரி கூம்பு ஒலிபெருக்க பயன்படுத்தக்கூடாது, சிசிடிவி இன்னைக்கு அட்வான்டேஜ் ஆயிடுச்சு, சிசிடிவி எல்லா இடத்துலையும் வைக்கப்பட வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனி வழி, விஜய் அவர்கள் வருவதற்கு தனி வழி, இதெல்லாம் வந்து முப்பத்தி மூணு கண்டிஷன்ஸ் வந்து போட்டிருக்காங்கன்னா அது வெறும் ஆலோசனைகள் தான், ஆலோசனைகள் தான்.
வெளியே போகிறது, வர்றதுக்கு போகிறதுக்கு வழக்கமானதான், ஒன்றும் புதுசாக இல்லைங்கிறீங்க. ம், பாதுகாப்பு கருதி தான்.
அது இந்த ஆ பாதுகாப்பு அனுமதி கொடுத்தாச்சு, இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, இதில் தவறு இழைத்தால் நீங்கள் காரணம்.
சரி சரி சரி, பேசுவோம்.
ஏன்னா ஐம்பதாயிரம் பேருக்கு தான் அங்கே பாது. இது எதுக்காகனா முதல் கட்டமாக அவர் மாநாடு நடத்துகிறார்.
ம்,
இப்போ அந்த அனுபவம், இப்போ மற்ற கட்சிகளுக்கு வந்து ஏற்கனவே அனுபவம் இருக்கிறது, அப்போ அவங்களுக்கு அந்த வழிமுறைகள்லாம் தெரியும். அதனால ஒரு எச்சரிக்கை செய்வதற்காகத்தான் இதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றது நிச்சயமா கிடையாது.
சரி, உதவி தான் செய்கிறாங்க, ஒன்றும் உபத்திரம் செய்யலைங்கிறீங்க. சரி, ரொம்ப நேரமாக குறுக்கிட்டே இருக்கீங்க.
ம் இல்லை, அது எப்படின்னா நம்ம அரித்மேட்டிக்காக பார்த்தீங்கன்னா தெரியும்.
பொன்வில்சன்
அதாவது ஓட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ இன்றைக்கு நாலே முக்கா ஆறரை கோடி வாக்காளர்கள், இப்போது ஆறு கோடி இருபத்தெட்டு லட்சம் இருந்துச்சு, இப்போ ஆறரை கோடி வாக்காளர்கள். ஆறரை கோடி வாக்காளர்களை எழுபத்தஞ்சு சதவீதம் ஓட்டு போடுறாங்க. ஓட்டு போடுறாங்கன்னும் போது சட்டமன்றத்துக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் வரும், எழுபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சு. ஒரு நாலே முக்கால் கோடி பேர் வாக்கு போடுவாங்க, ஓட்டு போடுவாங்க. அப்போது குறைஞ்சது நீங்கள் அஞ்சு சதவீத ஓட்டு வாங்கணுன்னா குறைஞ்சது இருபத்தஞ்சு லட்சம் ஓட்டு உங்களுக்கு இருந்தால் அஞ்சு சதவீதம் ஓட்டு கிடைக்கும்.
கமலஹாசன் பெற்றது கடந்த காலத்தில் பதினாறு லட்சம், அது சட்டமன்ற தேர்தலில் பன்னெண்டு லட்சம்.
ஆமாம்,
அதனால் இருபத்தஞ்சு லட்சத்துலேருந்து முப்பது லட்சம் வாங்கினா அஞ்சுலேருந்து ஆறு சதவீத ஓட்டு கிடைக்கலாம் விஜய்க்கு. இதுதான் அதிகபட்சம் அப்படின்றது. ஆனால் ஒரு கட்சி ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முப்பதுலேருந்து முப்பத்தைந்து சதவீதம் தனி கட்சிக்கு இருக்கணும். கூட்டணியாக இருந்தால் நாற்பதுலேருந்து நாற்பத்தைந்து சதவீதம் கூட்டணி ஓட்டு இருந்தால்தான் ஆட்சிக்கு வர முடியும். இது யதார்த்தமான உண்மை. சும்மா நம்ம பேசிட்டு நான் அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் ஆட்சிக்கு வந்துடுவோம் அப்படின்னு இல்லை கார் நம்பரை போட்டுட்டு நான் வந்து C M two thousand twenty six போட்டாலாம் வந்து அது முடியாது. ஆனால் என்னென்னா இந்த ஓட்டு சதவீதம் தான். அப்போது நீங்கள் பரீட்சை பார்க்கணுன்னா நாடாளுமன்ற தேர்தலில் பரீட்சை பார்த்துருக்கணும், பார்க்கல. இப்போ சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் நேரடியாக வரீங்க. போன சட்டமன்ற தேர்தல் எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பாராளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் டிஎம்கேவோட இன்டாக்ட் கூட்டணி அப்படியே இருந்துச்சு. அந்த கூட்டணி அந்த கூட்டணி வாங்கின ஓட்டு ஐம்பத்தி மூணு சதவீதம். ராகுல் காந்தி வேணுமான் போது ஐம்பத்தி மூணு சதவீதம் போட்டாங்க. அதே கூட்டணிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஸ்டாலின் வேணுமான் போது நாற்பத்தைந்து சதவீதம் ஓட்டு தான். ஐம்பத்தி மூணு நாற்பத்தைந்து ஆயிடுச்சு. தேசிய தேர்தலுக்கும் மா மாநில தேர்தலுக்கும் வித்தியாசம். ராகுலுக்கு வரும்போது ஐம்பத்தி மூணு சதவீதம், அதே வந்து ஸ்டாலினுக்கு வரும்போது நாற்பத்தைந்து சதவீதம். சரி, அதே மாதிரி கூட்டணி அதிமுக பக்கம் அதிமுக பக்கம் எடுத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மோடி வேணுமா அப்படின் போது நாற்பது முப்பது சதவீத ஓட்டு, மோடி வேண்டுமான் போது முப்பது சதவீத ஓட்டு. அதே நேரத்தில் சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அதே கூட்டணி, அதுலேருந்து தேமுதிக மட்டும்தான் வெளியே போயிடுச்சு, மைனஸ் தேமுதிக இருக்கிற கூட்டணி. அந்த கூட்டணிக்கு எடப்பாடி வேணுமான் போது முப்பது சதவீதம் நாற்பது சதவீதமாக மாறிச்சு. மோடி வேண்டுமான் போது முப்பது சதவீதம், அதே கூட்டணிக்கு எடப்பாடி வேணுமான் போது நாற்பது சதவீதம், பத்து சதவீதம் கூடுச்சு. அப்போ சட்டமன்ற தேர்தல் வேற. இந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இங்க பிரதான கட்சிகளாக இருக்கிற திமுக அதிமுக இடையே தான் மிகப்பெரிய போட்டி இருக்கும். ஸ்டாலினா எடப்பாடியா இந்த நிலைமையில் தான் இருக்கும். அதற்கு பிறகு மற்ற கட்சிகள் வரலாம், அதற்கு கூட ஒரு போட்டியாக விஜய் கண்டிப்பாக இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல.
சரி
ஆனால் உங்களை உங்களை பார்க்கும்போது எங்களுக்கு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை நீங்க நிறைவேற்றணும்.
சரி சரி
அதுதான். இன்னொரு கமலோ இன்னொரு ரஜினியோ வந்துடக்கூடாது அப்படின்றது தான் அந்த எதிர்பார்ப்பு.
சரி, நேரம் இல்லை.
அதாவது காலத்தே நீங்கள் பதில் சொல்லணும். அதுதான் இப்போ நீங்கள் விநாயகர் சதுர்த்தி கூட சொன்னீங்க, இவர் கொள்கையெல்லாம் மாநாட்டில் பிரக பிரகடனப்படுத்திட்டோம். தன்னை பற்றி ஒரு தவறான விமர்சனம் வரும்பொழுது அதை டிஃபெண்ட் பண்ணுற உடனே டிஃபெண்ட் பண்ணணும்ல, அதுதான் தலைவர்.
சரி சரி சரி,
இப்போ நம்ம மணிகண்டன் மாதிரி தொண்டர்கள் அதை எதிர்பார்க்குறாங்கல்ல, அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, நீங்கள் வந்து இப்போது திமுக வந்து எங்களுக்கு தடை பண்ணுதுன்னு மணிகண்டன் சொல்கிறார். ஆனால் நம்மளுக்கு அடையாளம் தெரிந்த தலைவர்கள் வந்து ஒரு பக்கம் விஜய், ஒரு பக்கம் வந்து புஸ்ஸி ஆனந்த், இவங்க ரெண்டு சொல்லவே இல்லை.
புஷி ஆனந்த்.
அந்த இருபத்தோரு கேள்வி கேட்கும்போது அதெல்லாம் தடை இல்லை, அவங்க விளக்கம் கேட்குறாங்க, நாங்கள் கொடுக்குறோம், அவ்வளோதான் சொல்கிறாங்க. திமுக எங்களுக்கு எதிராக போகுதுன்னு அவங்க சொல்லவே இல்லை. அப்போது ஒரு குழப்பமான மனநிலை. மூன்றாவது என்னன்னா, இப்போ நம்ம கொடங்கி சொன்ன மாதிரி ரசிகர்கள் உங்களுக்கு முதல் ஸ்டேஜ், அடுத்த ஸ்டேஜ் தொண்டர்கள், அதற்கு அடுத்த ஸ்டேஜ் வாக்காளர்கள். இந்த வாக்காளர் நிலைமைக்கு நீங்க மாறும் பொழுதுதான் உங்களுக்கு வாக்கு வரும்.
பேசலாம்.
மற்றபடி ரசிகர்களா இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு கட்டம் பார்த்தீங்கன்னா தொண்டர்களா இருப்பாங்க, அவ்வளவுதான்.
சரி, அரங்கிற்கு வந்த உங்களுடைய கருத்தோடு சேர்த்து மக்கள் கருத்தையும் கேட்டு.
உங்களுக்கு வாக்காளர்களா மாறாது.